வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று நூற்றி முப்பத்தி ரெண்டாவது பகுதியாக உடல் உழைப்பால் உன்னதம் என்ற தலைப்பிலே காஞ்சிமாமுனிவர் விளக்கியுள்ள கனிமொழிகளை பார்ப்போம். அதாவது நம்மை போன்ற சாதாரணர்களுக்கு நேரடியாக இறைவனை அடையும் பாக்கியம் அமையாது, நம் மனது ஒருமனப்படாது. அப்படிப்பட்ட நிலையிலே நாம் உடல் உழைப்பில் சேவையில் நமது கருத்துக்களை செலுத்துவதன் மூலமாக உன்னத நிலையை அடைய முடியும் என்பதை காஞ்சிமாமுனிவர் அவருக்கே உரிய பாணியில் விளக்குகிறார். சரீர உழைப்பால் தேக சக்தியை விருத்தி செய்து கொண்டு பௌருஷம் பெறுவதே மனசின் பௌருஷத்திற்கு காரணமாக அமையும். இப்போது பேப்பரை படித்துவிட்டு காரசாரமாக வாய் வார்த்தையில் அக்கிரமங்களை கண்டிக்கிறோமே தவிர நிஜமான ஆண்மையோடு நம் தர்மத்தை காப்பாற்றுவதற்காக உயிரை வேண்டுமானாலும் கொடுப்பது என்று காரியத்தில் இறங்குகிற தீரம் போய்விட்டிருக்கிறது. இப்படி ஒரு பக்கம் ஸ்திரீகள் புருஷர்களாகி கொண்டு வரும்போது இன்னொரு பக்கம் புருஷர்களுக்கு ஸ்திரீத்துவம் விருத்தியாகி வருகிறது. நல்ல சத்விஷயங்களில் பிடிமானம், படிப்பு, பயிற்சி, பக்தி, பூஜை, தியானம் உள்ளவர்களை தவிர மற்ற பெரும்பாலோரின் மனசு கெட்டதுகளில் போகாமல் தடுப்பதற்கு சரீர உழைப்பு தான் சாதனமாகிறது. நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு ஏதோ எழுதுகிறோம், யோசனை பண்ணுகிறோம் என்றால் அப்போது மனசு அது பாட்டுக்கு அவ்வப்போது இதை விட்டுவிட்டு ஓடிக்கொண்டுதான் இருக்கும். அதுவே சரீரத்தால் காரியம் செய்கிறோம் என்றால் அப்போது அப்படிப்பட்ட காரியத்திலே மனசு அதிகம் ஈடுபட்டு விடுகிறது. அதனால் கண்ட கண்ட நினைப்புகளுக்கு ஓடாமல் இருக்கிறது. அதாவது சரீர உழைப்பால் சித்தம் கெட்டதில் போகவில்லையே தவிர நல்லதில் ஈடுபட்டு உத்தம அனுபவங்களை பாசிட்டிவாக பெறவில்லை, உண்மைதான். ஆனால் முதலில் இந்த நெகட்டிவ் ஸ்டெப்பில் அடி வைத்து தான் பாசிட்டிவ்க்கு போயாக வேண்டியிருக்கிறது ஆச்சாரியால். அதனால்தான் முதலில் கர்மானுஷ்டானம், அப்புறம் இதனால் ஏற்படும் சித்த சுத்தியினால் மனசு உத்தமமாகவே போகிற பக்தி, அதற்கப்புறம் மனசே போய்விடுகிற ஞானம் என்று படிவரிசை போட்டு கொடுத்தார் என்று காஞ்சிமாமுனிவர் உடல் உழைப்பின் மூலமாக நமது கடமைகளை செவ்வனை செய்வதன் மூலமாக படிப்படியாக நாம் ஆன்ம ஞானத்தை அடைந்து உன்னத நிலையை அடைய முடியும் என்பதை விளக்குகிறார். உடல் உழைப்பால் உன்னதம் என்ற காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை புரிந்து கொண்டு நாமும் பொது சேவையிலும் நமது நித்திய கடமைகளை செய்வதிலும் அக்கறை காட்டுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை தொடர்ந்து கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.